வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு தைப்பூசத்துக்கான பதிவு. வர்ற ஜனவரி மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தை மாசத்தோட பௌர்ணமி தைப்பூசம் நமக்கு வருது. இந்த அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரே ஒரு பொருளை அரிசி டப்பாவுக்குள்ள நீங்க மறைச்சு வச்சாலே போதும். பல வருஷங்களா உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருந்த எப்பேற்பட்ட கஷ்டமும் ஆறு நாட்களுக்குள்ளேயே தீரும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இந்த பதிவுல நாம பார்க்கலாம். குன்று இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் குமரன் இருப்பான். கரம் கூப்பிய பக்தர்களை தேடி கந்தன் வருவான். இப்படிப்பட்ட முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். இந்த நாள்ல முருகப்பெருமான் கிட்ட உள்ளம் உருக நாம என்ன பிரார்த்தனைய முன் வச்சாலும் அது நமக்கு நிச்சயமா நடக்கும். நம்ம வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தைப்பூச திருநாள்ல முருகப்பெருமானுக்கு நம்ம வீட்லயே எளிமையான முறையில செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த தைப்பூச நாள்ல தான் முருகப்பெருமான் வள்ளிய திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லுவாங்க. அதனால திருமண தடைகள் இருக்கிறவங்க இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அன்னை கிட்ட இருந்து வேலை வாங்கி முருகப்பெருமான் அவருடைய திருக்கையில வேலை ஏந்திய நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். அதனால இந்த தைப்பூச திருநாள்ல வேல் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். வேலை வணங்குவதுதான் நமது முதல் வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில எளிமையான முறையில நம்ம வீட்டுல முருகப்பெருமானுக்கு வேல் வழிபாடு எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சிலர் வீட்டுல வேல் வச்சு வழிபாடுகளை செய்வீங்க. இப்படி வேல் வச்சிருக்கிறவங்க இந்த நாள்ல தவறாம அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க வீட்டுல வேல் இல்லைன்னா என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களால முடியும்னா ஒரு வேலை வாங்கி தைப்பூச நாள்ல உங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதனாலதான் இந்த பதிவை நான் உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுக்கறேன். இப்படி எல்லாராலையும் வேல் வாங்கி வச்சு வழிபாடுகளை செய்ய முடியாது. வேல் வாங்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வீட்லயே எளிமையான முறையில செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்துல செய்ய வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த வழிபாடை நீங்க செய்ய வேண்டாம். இந்த தைப்பூச நாள்ல இந்த வழிபாடை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல செய்யலாம். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சஷ்டி திதி, விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல, கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல, உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல, பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். ஆனா நமக்கு இப்ப இருக்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அதனால முடிஞ்சவங்க இந்த நாளை தவற விடாதீங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு காலையில நேரத்துல நீங்க செய்யுங்க. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். அதிகாலையில நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க இந்த வழிபாடை செய்யலாம். இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க வேற எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, காலையில ஏழு முப்பது மணிக்கு மேல ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யலாம். இந்த நேரத்திலையும் உங்களால வழிபாடு செய்ய முடியலன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வழிபாடை நீங்க செய்யுங்க. தீய சக்திகள் கிட்ட இருந்தும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் நம்மளை காக்கக்கூடிய வேலாயுதத்தை கையில வச்சுக்கிட்டு நிற்கக்கூடிய வேலவனோட வழிபாட்டை எப்படி பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். எவ்வளவு பெரிய துன்பம் இருந்தாலும் அந்த துன்பத்தை துவம்சம் செய்யக்கூடிய சக்தி கொண்டதுதான் murugan கையில இருக்கக்கூடிய வேல். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வேலை நம்ம பூஜை அறையில நாம வரைஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். வேல் வாங்க முடியாதவங்க இப்ப நான் சொல்ற மாதிரி வேலை உங்க பூஜை அறையில வரைஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள் தூள் நமக்கு தேவைப்படும். இதோட ஜவ்வாது இருந்ததுன்னா கொஞ்சமா எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜவ்வாது இல்லைன்னா பரவாயில்ல. அடுத்ததா நமக்கு கொஞ்சம் பன்னீர் தேவைப்படும். ரோஸ் வாட்டர் இல்லைன்னா சாதாரண தண்ணிய எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் தூள், ஜவ்வாது, பன்னீர் இது மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை பயன்படுத்தி உங்க பூஜை அறையில ஏதாவது ஒரு இடத்துல வேலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. சொந்த வீட்டுல இருக்கிறவங்க இந்த மாதிரி தாராளமா வரையலாம். வாடகை வீட்டுல இருக்கிறவங்க இந்த மாதிரி பூஜை அறையில வரைஞ்சு வைக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் சாத்தியப்படாது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒயிட் பேப்பரை எடுத்துக்கோங்க. கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கிட்டு அந்த பேப்பர்ல இப்ப நான் சொன்ன மஞ்சள் பேஸ்ட்டை பயன்படுத்தி வேலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. மஞ்சள் பேஸ்ட்டை வலது கை மோதிர விரலால தொட்டு இந்த வேலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. அடுத்ததா விபூதியை எடுத்து கொஞ்சமா தண்ணீர் விட்டு கரைச்சுக்கிட்டு அந்த விபூதிய இந்த வேலுக்கு நடுவுல மூணு பட்டை வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மூணு பட்டைக்கு நடுவுல சின்னதா குங்குமத்தை நீங்க வச்சிருங்க. வேல் வரைஞ்சு விபூதியால பட்டை போட்டு குங்குமத்தால நடுவுல ஒரு சின்ன பொட்டை வச்சுக்கோங்க. இப்போ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட திருவுருவ படத்துக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. வேல் உங்க வீட்டுல இருக்குன்னா அந்த வேலுக்கு முன்னாடி தனியா ஒரு அகல் விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. வேல் இல்லாதவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய சொபத்திலேயோ அப்படி இல்லைன்னா ஒயிட் பேப்பர்லயோ வேல் வரைஞ்சு அந்த வேலுக்கு முன்னாடி அகல் விளக்குல தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒயிட் பேப்பர்ல வேல் வரைஞ்சிருக்கிறீங்கன்னா இந்த ஒயிட் பேப்பரை உங்க பூஜை அறையில ஏதாவது ஒரு இடத்துல ஒட்டி வச்சிருங்க.
இப்ப அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கு நமக்கு தேவைப்படும். இந்த சுக்கு பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தது. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய சுக்க உங்க கையில எடுத்துக்கோங்க. விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அது எல்லாமே ஆறு நாட்களுக்குள்ள தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சுக்க உங்க கையில வச்சுக்கிட்டே நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா முருகப்பெருமானுக்குரிய ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இப்படி நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு கவுண்டிங்காக உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஜபமாலைய நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு சில்லறை காசுகள், நூத்தி எட்டு உதிரி பூக்கள், ஏலக்காய், கிராம்பு, டைமண்ட் கல்கண்டு, வெள்ளை மொச்சை, கொண்டை கடலை இந்த மாதிரியான பொருட்களை நீங்க கவுண்டிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நூத்தி எட்டு தடவை ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாட நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய அந்த சுக்கை எடுத்துட்டு போயிட்டு அரிசி வச்சிருக்கக்கூடிய டப்பால நீங்க யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருங்க. யாருக்கும் தெரியாமன்னு சொல்லும் போது வெளியில இருந்து உங்க வீட்டுக்கு வர்றவங்க கண்ணுக்கு படாத மாதிரி அரிசி டப்பால சுக்க நீங்க மறைச்சு வச்சிருங்க. உங்க ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சுக்கு நீங்க வைக்கிறது தெரிஞ்சா கூட எந்த ஒரு தவறுமே கிடையாது. சரி, இந்த நாள்ல வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க, அதாவது பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலோ பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலோ என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட மூன்று நேரத்துல சுக்க உங்க கையில வச்சுக்கிட்டு முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுல எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த மாதிரி நீங்க பிரார்த்தனை செய்யலாம். அதுக்கப்புறமா உங்க கஷ்டங்கள் எல்லாத்தையும் முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த சுக்க இப்ப நான் சொன்ன முறைப்படி அரிசி டப்பாவில நீங்க மறைச்சு வச்சிருங்க. இந்த சுக்கை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மூணு மாசம் வரைக்கும் இந்த சுக்கு அப்படியே இருக்கட்டும். மூணு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சுக்கை எடுத்து நீங்க கால் படாத இடத்துல போட்டுருங்க. நீங்க பூஜை அறையில சுவத்துல வேல் வரைஞ்சு வச்சிருக்கீங்கன்னா அந்த வேல்ல இருக்கக்கூடிய மஞ்சள் நிறம் கொஞ்சம் மாறும்போது அதை ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு திரும்பியும் இந்த மாதிரி நீங்க வரைஞ்சு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி வரக்கூடிய நாள்ல இந்த மாதிரி வேல் வரைஞ்சு நீங்க வைக்கலாம். சப்போஸ் நீங்க பேப்பர்ல வேல் வரைஞ்சு வச்சிருக்கீங்கன்னா இதை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். என்னைக்காவது ஒரு நாள் இந்த பேப்பர் லேசா டேமேஜ் ஆயிருச்சுன்னா இந்த பேப்பரை எடுத்து நீங்க எரிச்சிருங்க. திரும்பியும் இதே மாதிரி வரைஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த தைப்பூச திருநாள்ல பாத்தீங்கன்னா பல சிறப்புகள் ஒன்னா சேர்ந்து இருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். அதை பத்தி அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.